தமிழர் பண்பாட்டை மீட்டெடுப்போம். ஆ. க. அபர்ணா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ கா அபர்ணா. நான்காம் வகுப்பு படிக்கிறேன். தமிழர் பண்பாட்டை மீட்டெடுப்போம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த தமிழ் குடி நம் குடி. இங்கே தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை எங்களின் வாழ்வோடு கலந்தது கலை. உடலும் உயிரும் போல தமிழரின் வாழ்வும் கலையும் இணைந்தே இருக்கிறது. தாய்த்தமிழை கூட இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று கலையாய் வகைப்படுத்தியவன் தமிழன். கலைகள் பண்பாட்டின் அடையாளம். கலைகள் நலிந்தால் பண்பாட்டை இழக்கிறோம் என்பது பொருள். கலைகளை விரும்பாத மனிதனை நாகரிகமானவனாக ஏற்க முடியாது. நகையே, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என அப்பாலிட்டே மெய்ப்பாடென்பது. மெய்ப்பாடுகளின் வெளிப்பாடுதான் கலை. ஆய கலைகள் 64இலும் வித்தகம் படைத்தவன் தமிழன் என்கிறது மணிமேகலை. அந்த 64 எவை தெரியுமா? எழுத்திலக்கணம், எழுத்தாற்றல், கணிதவியல், மறைநூல், தொன்மம், இலக்கணவியல், நயநூல், கணியக்கலை, அறத்துப்பால், ஓகக்கலை, மந்திரக்கலை, நிமித்தக கலை, கம்மிய கலை, மருத்துவ கலை, உருப்பமைவு, மரப்பணப்பு, வனப்பு, அணியியல், இனிது மொழிதல், நாடகக்கலை, ஆடற்கலை, மொழிநுட்ப அறிவு, யாழியல், குழலிசை, மத்தள நூல், தாளையியல், வில்லாற்றல், பொன்னோட்டம், தேர்பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மணி நோட்டம், மண்ணியல், போர் பயிற்சி, கைகலப்பு, கலர்ச்சியியல், ஓட்டுகை, நட்பு பிரிக்கை, மயக்குக்கலை, புணருங்கலை, வசியக்கலை, இதழியக்கலை, இன்னிசை பயிற்சி, பிற உயிர்மொழி, மகிழுருத்தம், நாடி பயிற்சி, கல்லுளம், இளப்பரிகை, மரந்தகை எறிதல், வான் புகுதல், வான் செல்கை, கூடுவிட்டு கூடு பாய்தல், தன்னுருகாரத்தல், மாயம் பெருமாயம், நீர்க்கட்டு, அலர்கட்டு, வழிகட்டு, கண்கட்டு, நாவுக்கட்டு, விந்துக்கட்டு, புதையற்கட்டு, வார்க்கட்டு, சூனியம். உண்மை இப்படி இருக்க இங்கு நடப்பதை பார்த்தால் தன் பெருமை தான் அறியா சமூகமாகிவிட்டதோ என் குடி என்கிற ஐயம் வருகிறது. குழலினிது யாழினிது என்கிறார் வள்ளுவர். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கலையின் சுவையை அறிந்திருக்கிறான் தமிழன். கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தான் என்பது காப்பிய செய்தி. தமிழன் கலையோடு பிறந்தான் என்பதுதான் வரலாற்று உண்மை. உலகெங்கிலும் இருக்கின்ற அணைக்கட்டுகளில் பயன்பாட்டில் இருக்கிற மிக பழமையான அணை கட்டியது தெரியுமா? எம் முப்பாட்டன் கரிகாலன் கட்டிய கல்லணை என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அன்று தில்லையம்பலத்தில் ஆடிய நடராசர் இன்று லண்டன் அருங்காட்சியகத்தில் ஆடுவது வேதனைதானே. நாம் இழந்தது வெறும் சிலை அல்ல, விலை மதிக்க முடியாத நம் கலை. கண்ணால் காண்கிற, காதால் கேட்கிற, மனதால் உணர்கிற கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, காவியக்கலை, நடனக்கலை போன்றவற்றை நுண்கலை என்றும் மற்றவற்றை பயன்பாட்டுக்கலை என்றும் வகைப்படுத்தியவன் தமிழன். நுண்கலைகளை ரசிக்க வேண்டும், பயன்பாட்டுக் கலைகளை பழக வேண்டும். சமையற்கலை, தற்காப்புக்கலை, சிலம்பாட்டம் போன்ற கலைகள் செழித்தால் நீரிழிவு நோய் வராது. வானுயர்ந்து நிற்கும் தஞ்சை பெரிய கோயில் நம் கட்டிடக்கலைக்கு சான்று. மகாபலிபுரமும் மகேந்திரவர்மனும் சிற்பக்கலையின் விளக்கம். சித்தன்னவாசலும் காஞ்சி கைலாசநாதர் கோயிலும் ஓவியக்கலையின் உயர்வை காட்டும். இயல், இசை, நாடகம் மூன்றையும் சொல்லும் சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம், அகநானூறும் புறநானூறும் இலக்கிய கலைக்கு இன்னொரு சான்று. பரதமும் கூத்தும் மணிமேகலையும் நடனக்கலையின் நளினத்தை சொல்லும். மத்தளம் கொட்ட வரிசங்கும் இன்று ஊதும் முத்துடை தாமம் பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து எந்தன் கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான் என்கிற ஆண்டாளின் பாடல் தமிழனுக்கும் கலைக்கும் உள்ள உறவை பறைசாற்றட்டும். அன்று கலைக்கு சாதியோடும் சமயத்தோடும் நெருக்கம் இருந்தது. இன்று அது தளர்ந்து வருகிறது. கும்மி, கூத்து, ஒயிலாட்டம், உருமியாட்டம் என கலைகள் செழித்திருந்தது அன்று. குத்துப்பாட்டு, டப்பாங்குத்து, ரெஸ்கா டான்ஸ், டிஸ்கோ, டிஸ்கோத்து என தடம் மாறி வருகிறது இன்று. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற பாரதியின் வரிகளுக்கு பொருள் என்ன தெரியுமா? கிரேக்கர்கள், வெள்ளையர்கள், கஜினி முகமது, கோரி முகமது என எட்டு திக்கிலும் கொள்ளை போன கலைகளை மீட்பதற்கான அறைகூவல் தான் அது. என் இனிய தமிழினமே, நம்மை மகிழ்விப்பவர்கள் மகிழ நாம் வகை செய்வோம். நம் பெருமை நாம் அறிந்து வாழ்வோம். நம் பெருமை நாம் அறிந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.